நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது கர்மா. இந்த கர்மா என்ற தத்துவம் இந்து மதத்தின் ஆணிவேராயிருக்கிறது. நீ என்னத்தை விதைக்கிறாயோ அதையே அறுவடை செய்வாய். இதை இந்து மதத்தை சார்ந்த எல்லா மதங்களும் பௌத்தம் உட்பட இந்த கர்மா என்ற ஊழ்வினையை உண்மைப்படுத்தக்கூடியன. ஆனால் இஸ்லாம் மார்க்கத்தில் இந்த கர்மா பெரிதாக பேசப்படவில்லை, ஆனால் பேசப்பட்டிருக்கிறது. நீ என்ன செய்கிறியோ அதுக்கு இறைவன் உனக்கு சொர்க்கத்தையோ நரகத்தையோ தருவான்னதோ முடிஞ்சிருது. ஆனா இந்த கர்மாவின் விளைவுகள் என்ன, அதை மற்ற மதங்கள் எப்படி சொல்கின்றன, கர்மாவிலிருந்து விடுபடக்கூடிய வழி என்ன என்பதை அறிவிப்பதே இந்த மறைபொருள் உண்மையின் நோக்கம். மனித உயிர்கள் எல்லா உயிர்களும் மாறி மாறி பிறப்பெடுத்து கொண்டிருப்பதற்கு காரணம் அவனுடைய முன்ஜென்ம பாவ புண்ணிய கணக்கு. அதன் அடிப்படையில் அவன் பிறக்கிறான், மரணிக்கிறான், மீண்டும் பிறக்கிறான், மீண்டும் மரணிக்கிறான். இதுதான் இந்து மத தத்துவம். இந்த கர்மாவிலிருந்து நீ விடுபட வேண்டும் என்று சொன்னால் இந்து மதம் என்ன சொல்கிறது? உன்னுடைய செயல்கள் அனைத்தையும் நீ இறைவனிடம் ஒப்படைத்து விடு என்று சொல்கிறது. நீ உனக்கு என்ன, ஒரு சத்திரியனுக்கு போர் செய்வது கடமையாயிருந்தால் அவன் போர் செய்ய வேண்டும். உன்னுடைய கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொன்னதற்கு காரணம் இந்த ஒன்றுதான். ஏன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்றால், உன்னுடைய வேலை என்னவோ அதை செஞ்சிட்டு அதற்குரிய விளைவுகள் அதை நான் கூட்டியும் கொடுப்பேன், குறைச்சும் கொடுப்பேன், அது என்னுடைய கரத்தில் உள்ளது. அதனால நீ உன்னுடைய கடமையை செஞ்சிட்ருக்கு, விளைவுகளுக்கு நீ பொறுப்பேற்காத. நான் செய்கிறேன், இதை என்னால தான் செய்யப்படுது அப்படி நீ நினைச்சின்னா அதனுடைய விளைவும் உன்னை வந்து சேர்ந்துடும். அதுக்குரிய பாவத்தையும் புண்ணியத்தையும் நீ அனுபவிச்சே ஆகணும். மாறி மாறி இந்த பிறவி சுழலிலிருந்து நீ மீண்டு மீண்டு வெளிவரவே முடியாது. அந்த உன்னுடைய செயல்களை இறைவனுக்கு காணிக்கை ஆகிவிடும். அதுதான் பகவத்கீதையின் சாராம்சமான சொல்லக்கூடியது பூரண சரணாகதி. இந்த பூரண சரணாகதி என்கிற நிலையை அடைவதற்குத்தான் மனித உயிர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் இந்த பூரண சரணாகதி என்கிற இந்த ஒற்றை வார்த்தையை ஆதி மதமான இந்து மதத்தில் கொடுத்தார். ஏன்னா ஆதி மதத்துல இருந்து மனிதன் பிறந்து பிறந்து மாறி இறந்துகிட்டே இருப்பான். ஆனா உலகம் இன்று இறுதி காலகட்டத்தில் இருப்பதாக எல்லா மத வேதங்களும் சொல்கின்றன. அதனால் இறைவன் அந்த எல்லாத்தையும் முடிக்க வேண்டியிருக்குல்ல. ஒரு சுழற்சியை முடிக்கணும்னு சொன்னா அதுக்குள்ள நிகழ்வுகள் நடக்கணும். இப்போ இறுதி காலமானபடியா இறுதியாக வந்த இஸ்லாம் வேதத்தில் மனிதனுக்கு பிறப்பு குறித்து மிக தீவிரமாய் இறைவன் சொல்லவில்லை. மறுபிறப்பு குறித்து இறைவன் தீவிரமாய் சொல்லவில்லை. ஆனால் மறுபிறப்பு குறித்து இஸ்லாமில் சொல்லி இருக்கிறான்.
அல்லாஹ் உங்களை முதலில் தாவரங்களாக முளைப்பித்தான் என்று மாணிக்க வாசகரின் மறுபிறப்பு கொள்கையை கோடிட்டு காட்டுகிறார் அல்லாஹ். அல்லாஹ் உங்களை முதலில் தாவரங்களாக முளைப்பித்தான் என்று சொல்லி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அதைத்தான் மாணிக்க வாசகர் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகின்னு சொல்லி தனது திருவாசகத்தில் அந்த ப பிறப்பின் படிநிலைகளை சொல்றார். இப்போ இறுதி காலம் ஆயிட்டுன்னு சொன்னா எல்லாத்தையும் முடிச்சு வைக்கணும். இந்த பிறவி சூழல்ல இருந்து மனித இனத்தை உயிர்களை மீட்டெடுக்க வேண்டும். ஏன்னா படைச்சவன் அவன் தான், அவனுடைய வேலை அவன் தான் இதை முடிச்சு வைக்கணும். தொடங்கினவன் இறைவன், முடித்து வைக்க வேண்டியதும் அவன் தான். ஆல்பாமும் ஒமாக்காவும் இருக்கிற என்று கிறிஸ்தவ வேதம் சொல்றதுக்கும் காரணம் இதுதான். இறைவன் தொடங்கினா முடிச்சு வைக்கணும். இப்போ முடிவான காலகட்டத்தில் இந்த உலகம் இருப்பதை எல்லா மத வேதங்களும் ஒத்துக்கொள்கின்றன. இது கலிகாலம் என்று இந்து மதமும் இது இறுதி நாளாயிற்றுன்னு சொல்லி திருமறை குரானும் பைபிளும் மனிதனை எச்சரித்து கொண்டே இருக்கின்றன. அப்ப இந்த புறவிச் சுழல்ல ஏன் இஸ்லாமியர்களுக்கு இது குறித்து சொல்லப்படவில்லை பெரிய அளவில் என்றால், அவர்கள் வேதத்திலேயே அதற்கு தேர் தீர்வு வழங்கியாகிவிட்டது. ஒரு இஸ்லாமியன் என்ன செய்யணும்னா, ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி நாளைக்கு நீ வருவியா அப்படின்னு கேட்டா இன்ஷா அல்லான்னு சொல்லுவான். இறைவன் நாடினால் நான் வருவேன். நீ அங்க போவியா? இறைவன் நாடினால் போவேன். அப்படிதான் சொல்லணும்னு சொல்லி இஸ்லாம் போதிக்குது. இறைவன் நினைச்சா நான் வருவேன், இறைவன் நினைச்சா போவேன். இதான் இறைவன் நினைக்கணும், அப்பதான் என்னால முடியும் அப்படின்னு சொல்லி இறைவனிடம் அந்த வேலையின் என்ன கர என்ன செயலோ அதனுடைய அந்த செயலையே இறைவன் தான் தருவான் தருகிறான் என்பதை இஸ்லாம் சொல்லுது. அப்பமா அந்த வேலையை தர்றது யாரு? இறைவன். அதை நடத்தி வைக்கிறவன் யாரு? அதுவும் இறைவன். அதைத்தான் அந்த வேலையின் முடிவில் இஸ்லாமியர்கள் என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கேன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. நீ செஞ்ச செயலின் எல்லா விளைவுகளும் யாருக்கு? இறைவன் ஒருவனுக்கு. அப்போ அந்த இதுக்கு நான் செஞ்சேன், என்னால செய்யப்பட்டது, நான் தான் இதை நடத்தினேன், அதனால உனக்கு என்ன நடக்கும்? நீ செஞ்சேன்னு சொன்னா அதனுடைய பாவ புண்ணிய கணக்கும் உன் தலையில விழுந்துரும். ஆனா இஸ்லாமியர்களுக்கு இறைவன் எப்படி கொடுத்திருக்கிறான்? நீ ஆரம்பிக்கும் போது இறைவன் நினைச்சா நடக்கும்னு சொல்லி இறைவன் மேலேயே பழிய போட்டுரு. அதே போல எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கேன்னு சொல்லி முடிச்சிரு. இல்ல எந்த புகழ் வந்தாலும் சரி, நீ நீ என்ன கர்மா செஞ்சாலும் அதனுடைய விளைவு யாருக்கு? அந்த புகழ் முழுக்க இறைவனுக்கு தான். என்ன விஷயம் செஞ்சாலும் அதனுடைய புகழ் யாருக்கு போய் சேரும்? அந்த எல்லா விஷயங்களும் இறைவனுக்கு தான். எனக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்றதுதான் அதன் அர்த்தம். இறைவன் அதை கொடுத்துருக்கிறான். ஏன்னு சொன்னா நீ அந்த செயலில் செயல்பாட்டில் கட்டுப்பட்டு விட்டாயானால் நீ பாவ புண்ணியத்துக்குள் சென்று விடுவாய். இந்த பிறவிச் சுழலில் மீண்டும் மீண்டும் அகப்பட்டுக் கொள்வாய். இந்த பிறவிச் சுழலில் இருந்து வர வேண்டும், இது இறுதி காலமாயிற்று என்பதற்காகத்தான் இறுதி வேதமாக இஸ்லாமை கொடுத்து இஸ்லாமிய மதத்தை இறைவன் ஆரம்பிச்சு விட்டான். ஆரம்பத்தில் இந்து மதத்தை கொடுத்த இறைவன் இறுதி காலத்துக்காக இஸ்லாமிய மதத்தை கொடுத்திருக்கான்.
நம்மை அதைத்தான் இந்து மதத்துல பகவத்கீதையில சொல்றாரு, உன் கர்மா முழுக்கத்தையும் உன்னுடைய செயல்களின் விளைவுகளை ஒப்படைச்சிரு. அர்ஜுனன் சொல்றான் கிருஷ்ண பரமாத்மாட்ட, இவ்வளவு நீங்கெல்லாம் எனக்கு சொந்தக்காரங்க, மாமன் மச்சான் அண்ணன் தம்பி, இவங்களை எதிர்த்து நான் சண்டை போட்டு ஒரு ராஜ்யம் எனக்கு வேண்டுமா? அப்பதான் கிருஷ்ணன் சொல்றாரு, உன்னுடைய கர்மா உன்னுடைய தர்மத்தை செய். நீ யாரு? சத்திரியன். சத்திரியனுக்கு போர் செய்ய வேண்டிய கடமை. அதனுடைய விளைவுகள் யாருக்கு? நான் தான் கொடுக்க. பாவத்தை நான் எடுத்துக்கிற பாவமா இருந்தாலும் சரி புண்ணியமா இருந்தாலும் சரி, நீ செய்கிறன்னு நினைக்காத, இறைவன் செய்கிறான்னு நினைச்சு செயலாற்று. உனக்கு எந்த விளைவுகளும் தீய விளைவுகளும் வராது. ஏன்னா அது இறைவனின் கரத்தில் சென்று சேர்ந்து விடுகின்றன. இந்த தத்துவம் தான் எல்லா புகழும் இறைவனுக்கே. பகவத்கீதையில் சொல்லப்பட்ட இந்த பூரண சரணாகதி தத்துவம் தான் எல்லா புகழும் இறைவனுக்கு என்று இறைவன்ட்டு ஒப்படைக்கிற தத்துவம். ரெண்டும் இந்த ஒரே கான்செப்ட் தான், ஒரே கருத்து தான். இறைவனிடம் உங்களுடைய செயல்களின் விளைவுகளை ஒப்படைத்து விட்ட, அப்படி விட்டா நீங்க யாரு? நீங்க ஃப்ரீ ஆயிருவீங்க, சுதந்திரம் அடைஞ்சிருவீங்க, விடுதலை அடைந்து சுதந்திரம் அடைந்து பரிபூர்ணத்தை பெற்று விடுவீர்கள். அதற்காகத்தான் இந்த மதங்கள். இதை இந்த மறைபொருள் உண்மையின் மூலம் நாங்கள் விளக்கி அந்த மாபெரும் சத்தியத்தை இறைவனின் குரல் மூலம் இறைவனின் வெளிப்பாடாய் இதை உங்களுக்கு மறைபொருள் உண்மை மூலம் உரைக்கிறோம். அந்த எல்லாம் வல்ல இறைவன் உங்களை இந்த பற்றுகளிலிருந்து விடுபட வைக்க உங்களுக்கு உதவி செய்வானாக.